அந்திப் பொழுது ஆற்றில் மீன்கள் துள்ளி குதித்தன, ஆனந்த தாண்டவமாடின. சில மீன்கள் வானை நோக்கி வாயை பிளந்தபடி ஆக்சிஜன் குடித்து ஆக மகிழ்ந்து கொண்டிருந்தன. வேடிக்கை பார்த்த செங்குரங்குக்கு விடுதலை உணர்வு பீரிட்டது. ஐயோ பாவம், இந்த மீன்கள்தான் இந்த தண்ணீரிலே எவ்வளவு சிரமப்படுகின்றன. துள்ளி குதித்து கரையேற வர விரும்புகின்றன, ஆனால் தண்ணீருக்குள்ளேயே மீண்டும் மீண்டும் விழுந்து விடுகின்றன. எவ்வளவு பெரிய கைதி வாழ்வு இந்த சிறை மீன்களுக்கு. பொது நல சேவையில் இறங்கியது செங்குரங்கு. துள்ள துடிக்க ஒவ்வொன்றாக பிடித்து கரையிலே போட்டது. இயற்கை காற்றை சுவாசியுங்கள், இன்பமாய் வாழுங்கள். வசனம் பேசியபடி எல்லா மீன்களையும் கரையேற்றியது. கரையேற்றப்பட்ட மீன்கள் எல்லாம் துள்ள துடிக்க வாயை பிளந்தபடி சாக ஆரம்பித்தது. மீன்களின் ஆவிகளெல்லாம் குரங்கை சபித்தன. பணி முடிந்த கையோடு தொலைக்காட்சிகளுக்கு பரபரப்பாய் பேட்டி கொடுத்தது அந்த பொது நல குரங்கு. ஆற்றிலுள்ள மீன் கூட்டமெல்லாம் 100 விழுக்காடு விடுதலை அடைந்து விட்டன. மீன்களுக்கு விடுதலை தண்ணீருக்குள்ளே, பறவைகளுக்கு விடுதலை பரந்த வானுக்குள்ளே, பழங்குடியினருக்கு விடுதலை பழங்காடுகளுக்குள்ளே, நாடோடி குழுக்களுக்கு விடுதலை நாடோடி வாழ்வுக்கு உள்ளே. இது உனக்கு புரியுது, எனக்கு புரியுது, புரிய வேண்டியவங்களுக்கு புரியணுமே. யாரும் யாருக்கும் விடுதலை தர முடியாது, அவர்கள்தான் அவர்களையே விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்கிறார் சேக்குவேரா. விடுவிக்கிறேன் என்று சொல்பவனை நம்பாதே, உன் விடுதலைக்காக உண்மையில் உழைப்பவன் அப்படி பிதற்றிக் கொண்டு திரிகிறதில்லை. குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொன்னா அது கரிசா மாதிரி தான் கரிச்சு கொட்டும்.
சிறப்பு அருமையான கதைகள்.